Sabarimala என்றது பிக்னிக் போகிற இடம் கிடையாது. பசுமை விமான நிலையம் வந்து அமைக்கணும்னா அன்யூஸ்டு லேண்டு, தேவைப்படாத நிலம். விமான நிலையத்தில் இருந்து பசுமையை பார்ப்பதாக இருக்க வேண்டுமேக்காண்டி பசுமையை அழித்து விமான நிலையத்தை வைக்கணுன்ற. கேரளானாலுமே இயற்கை தான் சார். அந்த இயற்கையை சார்ந்த இடம். அந்த மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் மரங்கள் வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அந்த மரங்களை நம்பி மனிதர்களை மட்டுமே நம்ம வந்து சார்ந்து பேசக்கூடாது சார். பறவைகள் கூடு கட்டியிருக்கு, எத்தனையோ பூச்சி புழுக்கள் இருக்குது. அது அதுங்க அது அது இடத்துல அது அது வாழ்வாதாரத்தில் அது அது இருக்குது. நம்ம போய் அந்த வாழ்வாதாரத்தை அழிக்கணும், அழிச்சிட்டு நம்ம போய் அந்த இடத்துல பண்ணணுன்ற ஒரே கான்செப்டை வச்சு பண்ணுறதுன்றது வந்து சரியாக இல்லை. ஐயப்பனோட சேர்ந்து இத்தனை சாமிகளும் ஒன்று கூடி சன்னிதானத்தில் நின்று ஒரே சாமியே சரணமையப்பான்னு சொல்லிட்டு பரமான்மாவை பார்க்குறாங்க. பரமான்மாவை பார்க்கக்கூடிய இடத்துல ஐயனே நம்மளோட உட்காந்து பார்க்குறாரு. ஐயனுக்கு பின்னாடி தான் நம்ம எல்லாமே நின்று ஐயனும் அந்த பரமாத்மாவை வழிபடுறார். அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் இந்த மாதிரி ஒரு பசுமையை வந்து நம்ம அழிச்சு பண்ணணுமான்றது எனக்கு ஒரு
Wow Tamizha நேயர்களுக்கு வணக்கம். sabarimala அருகே மிக பிரம்மாண்டமான ஒரு விமான நிலையம் கட்டும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக சுமார் மூன்றரை லட்சம் மரங்கள் வெட்டப்படும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது வந்து எந்த அளவுக்கு ஐயப்ப பக்தர்களை கவர்ந்திருக்கிறது, இது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி பேசுவதற்காக ஐயப்ப பக்தர் என்ற முறையில் நம்மிடையே வந்திருக்கிறார் திரு தேவேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போது sabarimala பக்கத்தில் வந்து இந்த airport கட்டுறாங்க. இது நிறைய பேர் அங்கே வர்றதுக்காக, நிறைய கோவில்களுக்கு அங்கே வர்றதுக்காக வசதி செய்யறதுக்காக கட்டுறதா சொல்கிறாங்க. இது வந்து நல்லதா இல்லை அந்த புனிதத்தன்மை அது பாதிக்கப்படும் நினைக்கிறீங்களா?
sabarimala அப்படின்னு எடுத்துட்டாலுமே வனத்தை சார்ந்த இடம்தான். வனத்துக்கு நடுவில் தான் வந்து ஐயப்பன் இருக்கார். sabarimala அப்படி அனும்போது வனமும் அந்த காட்டு மிருகங்களும் சித்தர்களும் யோகிகளும் இவங்கெல்லாம் வந்து ஒன்று கூடி இருக்கக்கூடிய இடம் தான் sabarimala. இதில் வந்து எப்படி இது சரியாக வருமா வராதா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இயற்கையோட ஐயனை பார்க்கறது தான் வந்து ரொம்ப சிறந்த விஷயம். அவருடைய ராஜாங்கம், அவருடைய புண்ணியஸ்தலம். புண்ணியஸ்தலம்னும் போது இதில் குறிப்பாக பார்க்கும்போது ரெண்டு மூணு விஷயங்களை நல்லா இதில் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கலாம். எப்படின்னா, ஒரு சைட்டில் பார்க்கும்போது விமானத்தளம் வருவது வந்து டிரான்ஸ்போர்ட்டிங்க்கும் டூரிசம்க்கும் நல்லா இருக்கும், sabarimala க்கு வர பக்தர்களுக்கு அது வந்து வசதியாக இருக்கும்னு ஒரு பக்கம் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா சுமார் மூன்றரை லட்சம் மரங்களை வந்து அந்த இடங்களில் வெட்டப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வெட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க.
வெட்ட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ம்
அதாவது பசுமை விமான நிலையம் அமைக்க போகிறாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் பசுமை விமான நிலையம் அமைப்பதற்கு எவ்வளவு பெரிய ஏரியாவை, காடுகளை அழிக்கணுமான்றது ஒரு கேள்விக்குறி. இன்னொன்று என்னென்னா, டிரான்ஸ்போர்ட்டிங் ஃபெசிலிட்டிஸ் அந்த இடத்துல கொடுக்கணும்னா ஆல்ரெடி ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நிலக்கல் வரைக்கோ பம்பா வரைக்கோ ரயில் வந்து சேவை ஒன்று பண்ணலாம், புனலூர் டு பண்ணலான்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. காடுகளை வந்து பெரும்பாலும் இயற்கையத்தோட, கேரளானாலுமே இயற்கை தான் சார், அந்த இயற்கையை சார்ந்த இடம். அந்த மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் மரங்கள் வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது இதில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட லப்பர் ம மரங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தேக்கு மரங்கள், இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட காட்டு பலா மரங்கள், இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பலா மரங்கள், எட்நூற்றி இருபத்தி எட்டு தேன்கனி மரங்கள், நூற்றி எண்பத்தி நாலு மாமரங்கள். டோட்டலாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தை கடந்து போகுது. இந்த மாதிரி கடந்து போகும்போது ஒரு பெரிய இயற்கையை வந்து நம்ம அழிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் வருது. இன்னொன்று, பசுமை விமான நிலையம் வந்து அமைக்கணும்னா அன்யூஸ்டு லேண்டு, அதாவது தேவைப்படாத நிலம். விமான நிலையத்திலிருந்து பசுமையை பார்ப்பதாக இருக்க வேண்டுமேக்காண்டி பசுமையை அழித்து விமான நிலையத்தை வைக்கணுன்ற கான்செப்ட். விமான நிலையம் வந்து அன்யூஸ்டு இடம், இயற்கைக்கு பாதிப்பில்லாத இடத்துல தான் வைக்கணும். அந்த ஆய்வறிக்கையில் சொல்கிறாங்க. சமூக தாக்க மதிப்பியல் ஆய்வறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, எரிமேலி மற்றும் மணிமாலா அந்த இடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஏக்கர் இடத்த வந்து கையகப்படுத்த வேண்டி இருக்கும்னு சொல்கிறாங்க அந்த அறிக்கையில். ஒன்று, அந்த ஏரியாவுக்குள்ளே வரக்கூடிய ஒரு எஸ்டேட்டில் இரநூத்தி முப்பத்தி எட்டு குடும்பங்கள் வாழ்வாதாரம் அந்த எஸ்டேட்டில் அவங்க வந்து பணிபுரிஞ்சு அந்த குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்கள அந்த எஸ்டேட்டையே அந்த இடத்துல வந்து போயிடுன்றாங்க. அந்த குடும்பங்கள் வேறு இடத்துக்கு போகும். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்கள் வந்து அந்த இடத்துல வந்து வேற்று இடத்துக்கு மாற்றணுன்றாங்க. இப்படியெல்லாம் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்ற கான்செப்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா தலத்துக்கு ஏற்றதாக இருக்கும்ன்றது தான் அதனுடைய கான்செப்ட். சபரிமலைன்றது பிக்னிக் போகிற இடம் கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சபரிமலைக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா ஏத்துமன்னார் கோயிலும் மகாதேவன் டெம்பிளும் இதெல்லாம் நியராக இருக்கும். அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய வருவாய் உயரன்ற மாதிரிலாம் சொல்லலாம், சொல்லப்படலாம். பட் இவ்வளோ பெரிய காட்டை அழித்து இதை பண்ணணுமான்றதா கேள்விக்குறி சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை சொன்னோம்னா அந்த மரங்களை நம்பி மனிதர்களை மட்டுமே நம்ம வந்து சார்ந்து பேசக்கூடாது சார். பறவைகள் கூடு கட்டியிருக்கும், எத்தனையோ பூச்சி புழுக்கள் இருக்கும். அது அதுங்க அது அது இடத்துல அது அது வாழ்வாதாரத்தில் அது அது இருக்குது. நம்ம போய் அந்த வாழ்வாதாரத்தை அழிக்கணும், அழிச்சிட்டு நம்ம போய் அந்த இடத்துல பண்ணணுன்ற ஒரே கான்செப்டை வச்சு பண்ணுறதுன்றது வந்து சரியாக இல்லை. டிரான்ஸ்போர்ட்டிங்கன்றது வேறு எதனா மெத்தடில் பண்ணிக்கலாம். பசுமையை இந்த அளவுக்கு சீரழித்து பண்ணணுன்றது வந்து அது சரியாக வராது. இது எப்படி பாதிக்கும்னா, சபரிமலைக்கு வரவங்களுக்கு அந்த புனிதத்தன்மையை வந்து பாதிக்குது அப்படின்னா அவங்களுடைய அந்த கான்செப்ட், மைண்ட் கான்செப்ட் இருக்குது இல்லையா, அந்த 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 வனத்திலேயே வரவங்க அவங்க வண்டியில் வந்தால் கூட சரி, அந்த இயற்கை இயற்கை சான்ற இடங்களையே பார்த்துட்டு வரும்போது இந்த பிளசன்ட் மைண்டுக்காக, அதாவது இயற்கை தான் மனுஷன், மனுஷன் தான் இயற்கை. இயற்கையில் என்ன இருக்கோ அது மனிதனுக்குள்ளே இருக்குது, மனிதனுக்குள்ளே என்ன இருக்கோ அது இயற்கையில் இருக்குது. பிரபஞ்சம்லாம் அதுதான். அந்த பெரும்பாலும் பார்க்கும்போது அந்த ஒரு வருஷத்தில் அந்த இயற்கையோடு கலந்து தான் ஐயப்பனை பார்க்குறாங்க சார். இதில் ஒரு விஷயத்தை வந்து கான்செப்ட் நல்லா பார்க்கணும் சார். எப்படின்னா, காந்தமலையில் ஜோதி ஐயப்பன் வந்து சன்னிதானத்தில் இருக்கார். மிகப்பெரிய ஒரு விஷயம் எப்படின்னா, சன்னிதானத்தில் ஐயப்பன் இருக்கார். மகர ஜோதி அன்னைக்கு ஐயப்பனோட சேர்ந்து இத்தனை சாமிகளும் ஒன்று கூடி சன்னிதானத்தில் நின்று ஒரே சாமியே சரணமையப்பான்னு சொல்லிட்டு பரமான்மாவை பார்க்குறாங்க. பரமான்மாவை பார்க்கக்கூடிய இடத்துல ஐயனே நம்மளோட உட்காந்து பார்க்குறாரு. ஐயனுக்கு பின்னாடி தான் நம்ம எல்லாமே நின்று ஐயனும் அந்த பரமாத்மாவை வழிபடுறாரு. அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் இந்த மாதிரி ஒரு பசுமையை வந்து நம்ம அழித்து பண்ணணுமான்றது எனக்கு ஒரு இது வந்து லைட்டு கான்செப்ட் தான் நான் ஐயப்பனை பற்றி சொன்னேன். இப்போ இன்னொன்று பாருங்க, சபரிமலையில் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பசுமை இடத்துலேருந்து கொஞ்சம் உள்ளே வரேன், ஒரு ஆறுநூறு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரூம்ஸ் வந்து சபரிமலையில் கட்டியிருக்காங்க கோயிலுக்குள்ளே. இது எல்லாமே டோனர்ஸ் ரூம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு பேட்ச், தொண்ணூற்றி ஆறுக்கு முன்னாடி ஒரு பேட்ச். இதில் பிசி டூ பிசி த்ரீன்னு இருக்குது, ரெண்டு டிவிஷன்ஸ் இருக்குது. அந்த டைமில் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபான்னு போட்டு எல்லாம் பண்ணாங்க, எல்லாம் வாங்கிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சுது, விஷயம் முடிஞ்சுது. நைன்டி சிக்ஸ்லேருந்து இப்போ two two thousand twenty four வரைக்கும் சுமார் அப்ராக்சிமேட்டாக பார்த்தா எத்தனை வருஷம் வருதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த டோனர்ஸுக்கு வந்து ரூம்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணலை. டோனர்ஸ்க்கு வந்து ஆரம்பத்தில் எப்படின்னா, ஒரு லெட்ரு டோனர்ஸை லெட்ரு கொடுப்பாங்க. அந்த லெட்டரை கொண்டு போய் தேவசம் போர்டாண்ட கொடுப்போம், அவங்க பார்த்து அலாட் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. இந்த டோனர்ஸ்க்கு எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு நாள் அந்த ரூம் அலாட்மெண்ட், அதாவது மந்த்லி பூஜா மண்டலம் மகரத்துக்கு இது வந்து அலாட்மெண்ட்.
ஓ! சரி.
இந்த மாதிரி இது என்ன ஆகி போச்சு, இந்த வாட்டி எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டு what are all the your evidence என்ன இருக்குன்னு கொண்டு வாங்கன்ட்டாங்க. கொண்டு வாங்கன்ட்டாங்கன்னா, சபான்னு ஒரு ரூமில் சபான்ற பேரில் ரூம் இருந்ததுன்னா அந்த சபா வந்து ஆக்டிவிட்டிஸ் ரெகுலர் ஆக்டிவிட்டீஸில் இருக்கும். அதாவது ஒரு பிரசிடென்ட் இருப்பார், வைஸ் பிரசிடென்ட் இருப்பார், அவர் போனார்னா அடுத்தது வருவாங்க, அடுத்தது வருவாங்க, ஆக்டிவிட்டியில் இருக்கும்.
ஆ. ஆமா.
அவங்களுக்கு ஸ்டில் ஆக்டிவிட்டியில் இருக்கிறதால அவங்க நேராக போகிறாங்க, சபாவுனுடைய லெட்டர் பேடை காட்டுறாங்க, அந்த விஷயத்தை போய் காய்ச்சிட்டு ஒரிஜினலை காட்டிட்டு அவங்க கிளியர் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவங்க ரூம்ஸை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த ஆறுநூறு ரூமில் போன மாதம் பார்த்தோம்னா வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூமோ நூற்றி ஐம்பது ரூமோ தான் அந்த பக்கம் அவங்க எ எங்களது அப்படின்னு அந்த காட்டி அதை ரிலீஸ் பண்ணியிருக்கு.
சரி.
மற்ற நானூற்றி ஐம்பது ரூமு ரிலீஸ் பண்ணலை. ஒன்று. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து சபரிமலையில் ரூம்ஸ் கட்டுவாங்களான்றதெல்லாம் கேள்விக்குறி, இதுக்கப்புறமா கிடையாது. இதில் என்னென்னா, இந்த ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வாங்குறாங்க இல்லையா, அதை தான் பேரில் ஒருத்தர் பேரில் வாங்குற ரூம் எப்படின்னா நாற்பது வருஷம் ஆனோம்னா அவர் இருக்க மாட்டார், அவங்க லீகல் ஆசை வருவாங்க.
ஆ.
அவருக்கு ஒரு நாலஞ்சு பசங்கன்னா இப்போ அந்த இடத்துல போய் அவங்க கிளியரன்ஸுக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்க, அந்த நாலு பேர் என்ஓசி கொடுக்கணுன்றாங்க.
ஒருத்தர் வரதா மத்தவங்க மூணு பேரும் கொடுக்கணும்.
ஆ கொடுக்கணுன்றாங்க.
சரி, சரி.
இதில் இதில் இன்னொரு ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னா, ஒருத்தர் வாங்கியிருப்பார், அவருக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆயிருக்கும். ஆனால் ஒன்று அவர் கையிலேருந்து இன்னொருத்தர் வாங்கிடுவாங்க. அவர் எங்கே இருக்காருன்னே தெரியாது. இப்போ இன்னொருத்தர் வாங்கினவர் இதுக்கு எவிடன்ஸ் காட்டணும். சரி, இந்த மாதிரி எவிடன்ஸை காட்ட முடியாத அந்த ரூம்களை தேவசம் போர்டு என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அது அது எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல. எவிடன்ஸ் காட்டாமல் அந்த மீதி இருக்கிற ரூமில் தேவசம்
இப் இப்போ அதை தவிர சாதாரண பக்தர்கள் போகிறவங்க தங்குறதுக்கு சின்ன சின்ன ரூம்ஸ் இருக்குல்ல சார், அது அதுதான் இது சொல்கிறீங்களா நீங்கள்?
அதை தான் சொல்கிறேன்.
ஓ!
அதுதான் P C one, P C two, P C த்ரீன்னு இந்த ரூம்ஸ் ஷெட்யூல்.
சரி, சரி.
அது இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இந்த எவிடன்ஸ் எல்லாம் இதில் ஒரு விஷயம் என்னடான்னா, உங்களுக்கு என்ன சமாச்சாரம்னா, சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அன்னதானமெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ எல்லா சாமிங்கள்லாம் என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க ரூம்ஸில் வந்து, இது முக்கியமான டாபிக் உங்களுக்கு சொல்லணும் அதனால் சொல்கிறேன்.
ஆ. சரி, சரி.
ரூம்ஸில் வந்து அவங்கவுங்க இந்த ஷெல்ஃபுங்க, அந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த மெட்டீரியல்ஸு இதெல்லாம் வந்து ஷெல்ஃபை அவங்களே கட்டி ஒரு கிரில் கேட் போட்டு உள்ளே வச்சு கிரைண்டர் முதல் கொண்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. ஆந்திரா சாமிங்க, கர்நாடகா எல்லாமே வச்சுருந்தாங்க.
சரி.
இதை ஒரு ஸ்பெஷல் கமிட்டி போய் வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சார் என்ன சார் எல்லா ரூம்ஸ்லேயும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கட்டின்னு இருக்காங்க, எல்லாம் இதை போட்டிருக்காங்கன்ன உடனே உடனே எர்ணாகுளம் கோர்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. லெட்டர் அனுப்பி இம்மிடியேட்டாக அதை ரிமூவ் பண்ணுங்க. இதை நாலு மாதம் முன்னாடி அதை ரிமூவ் பண்ணி அதை கொண்டு போய் தேவசம் போர்டில் கொடுத்துட்டு எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதை கொண்டு வந்து தேவசம் போர்டு ஆஃபீஸர்ஸ் கொடுக்குற லெட்டரை கொண்டு வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணோன்னா ஓகே அப்படின்னு பண்ணாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த கொலர்கேஷனில் என்ன ஆகிப்போச்சு, இந்த வாட்டி என்ன ஆகிப்போச்சு, எல்லாருக்குமே டோனர்ஸ்க்கு வந்து ரூம்ஸை அலாட் பண்ணலை. எல்லாமே ஆன்லைனில் டேரெக்டாக புக் பண்ண வேண்டியது எல்லாம். இன்னொன்று சார் பார்த்தீங்கன்னா, செக் அவுட் டைம் வந்து twelve hours, twenty four hours கிடையாது கிடையாது twelve hours check out time.
Twenty four hours கிடையாது.
Twelve hours check out time பண்ணும்போது போகணும், சாமியை பார்க்கணும், நெய்யாபிஷேகம் பண்ணணும், அடுத்த செகண்ட் மலையிலேருந்து கீழே இறங்கிடணும். அந்த இடத்துக்கு இப்போது மெல்லமாக sabarimala போயிட்டு இருக்கு. இன்னொன்று, லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போதே இந்த விஷயத்தை தான் பேசணும். பெரிய பாதையிலேருந்து வரும்பொழுது ஒரு டோக்கன் என்ட்ரி பாஸ் மாதிரி கொடுக்குறாங்க.
ஆ.
அந்த என்ட்ரி பாஸ் வந்து பெரிய பாதைக்குள்ளே வரும்போது முக்குழி, புதுச்சேரி தாவாலம், சிறியான வட்டம் மூணு இடத்துல சைன் பண்ணிவிட்டு இந்த பாஸை கொண்டு போய் பம்பால காட்டினோம்னா செப்பரேட் லைன், பெரிய பாதையில் வந்து செப்பரேட் லைன் என்னது, அது நம்ம லாஸ்ட் டைம் பேசணும்.
ஆ. பெரிய அந்த கியூல நிற்க வேண்டாம். ஆ.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க ரீசெண்டாக பண்ணாங்க. அது என்னமோ முப்பதாம் தேதியோட ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனால் அது கண்டிப்பாக பண்ணக்கூடாது. எப்படின்னா, பெரிய பாதையிலேருந்து வரவங்க வந்து ரொம்ப முடியாமல் வரவங்க தான். பெரிய பாதையிலேருந்து வரவங்க ரொம்ப டயர்டில் வருவாங்க, ரொம்ப தொலைவு நடந்திருப்பாங்க, நிறையா பேர் வருவாங்க.
ரொம்ப தூரம் நடந்திருப்பாங்க. ரொம்ப அதுவும் ஜோதி அப்போ தான் நிறைய பேர் பெரிய பாதையில் போவாங்க.
அது வந்து அவங்களுக்கு எதனா ஒன்று பண்ணியே ஆகணும், வேறு வழி இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பதினோராம் தேதி வந்துடுச்சுன்னா அந்த ஸ்டில் ஜோதி வரைக்கும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபோர் டேஸ்க்கு அப்படியே மாறிடுது. எப்படி வருதோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாம் மாறிட்டு எல்லாம் ஒன்று, ஒரே லைனில் வாங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே ஏறுங்க, அப்படியே போங்கன்ற மாதிரி சாமிங்களை கொண்டு போய்ட்றாங்க. இன்னொன்று, வயசானவங்க, குழந்தைங்க, முடியாதவங்க, நோயாளிங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு செப்பரேட் லைன் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நான் இப்போ நவம்பர் போனப்போ வந்து ஒரு சிலரை அனுப்புகிறாங்க, ஒரு சிலரெல்லாம் அனுப்பலை.
கும்பல விட்டு தனியா போற மாரி ஆயிடாதா சார்?
அங்கே இல்லை இல்லை அப்படி கிடையாது.
அந்த ம்.
தனியாக போகிற மாதிரி கும்பலை விட்டு ஆவாதான்னா விருப்பப்படுறவங்கள அனுப்பி தானே ஆகணும். கும்பலில் போகிறவங்க விருப்பப்படுறவங்க அவங்க கும்பலில் போகலாம்.
ஏன்னா ஒரு ஒரு குரூப்பா இருபது பேரா போறாங்கன்னா, அதுல இருந்தாங்கனாக்கா அது
ஆமாம் ஆமாம் சார். அதில் எப்படி நான் தனியாக போகிற மாதிரி ஆகாதான்னா, நான் கும்பலோடு போகிறேன்றவங்க போட்டேன் சார்.
ஆ.
முடியாதவங்க வந்து கேட்குறாங்கல்ல, நல்லா தெரிஞ்சவங்க வராங்க, அவங்க வந்து தனியாக போகணுன்றாங்க.
சரி.
டோக்கன். ஆனால் இந்த வாட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த டோக்கன் சிஸ்டம் எல்லாம் கொடுத்தாங்க. என்ட்ரி போட்டுக்கோங்க, டோக்கன் போடுங்க, எல்லாம் அதெல்லாம் பண்ணாங்க.
ஓ! சரி.
இன்னொன்று முக்கியமான இடம் பதினெட்டாம் படி. பதினெட்டாம் படியில் வந்து சாமிங்க அதிகமாக இருக்கும் பொழுது அந்த பதினெட்டாம் படிக்கு கீழே ஆனால் சர்வ் பண்ணுறாங்க போலீஸ் வந்து நல்லா அருமையாக எல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த வாட்டி நான் பதினெட்டாம் படி ஏறினது எப்படி ஏறினேன்னா அதனுடைய விளக்கத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம்.
ரைட் ஹேண்ட் சைடில் கார்னரில் படி ஏறுறேன். ஏறும்போது மேலேயும் பேக் சைட்லேயும் ப்ரெஷர் பண்ணுறாங்க, ஃப்ரண்ட்லேயும் இது பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறதுன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பு ஏறும்போதும் அந்த போலீஸினுடைய கால் இருக்கு இல்லையா, காலை தொடைய அப்படி அப்படி லைட்டாக தட்டுவேன்.
ஆமா.
தட்டும்போது டக்குன்னு கையை கொடுத்து அவங்க மேலே தூக்குவாங்க. எனக்கு வந்து அபவ் ஃபிஃப்டி ஃபோர் ஆகி போச்சு, அந்த பழைய இது இருக்காது, அந்த ஸ்டெமினா இருக்காது.
ஆ. இருக்கு. ஆமா, ஆமா.
அப்போ தட்டும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு கையை கொடுத்து மேலே இழுத்துடுறாங்க. இதில் சென்டராக போகிறவங்களால ஏற முடியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நடுவில் மாட்டினாலும் இருந்தாலும் அவங்க நல்லா பண்ணுறாங்க. அந்த பதினெட்டாம் படியில் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீனஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது அது சமாச்சாரம்.
போன தடவ வந்து அ பாஸ் வந்து ஆன்லைன் பாஸ்ன்னு சொல்லி, அப்புறம் வந்து அங்க போன இம்மீடியட்டா கொஞ்சம் பேர் பாஸ் குடுத்தாங்க. அதெல்லாம் இந்த தடவ ரெகுலேட் பண்ணியிருக்காங்களா?
ஸ்பாட் புக்கிங்னு ஒன்று கொடுக்குறாங்க, Smart booking.
ஆ.
போன தடவை நெரிச்சல் இருந்தது எல்லாம் சொன்னாங்க. இந்த வாட்டி வந்து மண்டலத்தில் பார்க்கும்போது எவ்வளவு பேர் தான் அலவுடுன்னா மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலாம் தேதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் பேர் தான் அலவுடு.
ம்.
இதுக்கு மேலே வந்து ஸ்பாட் புக்கிங் கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் நெரிச்சல் அதிகம்ன்றது வந்து இது வரைக்கும் அந்த அளவுக்கு வரலை. ஆனால் நெரிச்சல் இருக்குது, ரொம்ப அப்நார்மலாக இல்லை, ஓவராக இல்லை. இப்போ இன்னொன்று என்னென்னா மேலே வந்து பன்னெண்டு மணி நேரம்தான் நம்ம ரூம் இருக்கணும், சாமியை பார்த்த உடனே இறங்கிடணுன்னா சாமிகளுக்கு மெயின் வந்து ரூமே இல்லாத சாமிக்கு இருப்பாங்க இல்லையா?
ஆமா.
ரஷ்ஷில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரூம் இருக்காது, மேலே வருவாங்க மேலே வருவாங்க. அவங்களுக்கு வந்து பாத்ரூம் ஸ்பெசிலிட்டிஸ் வந்து நல்லா பண்ணணும். அது பேக் சைடில் கொடுத்துருக்காங்க, ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, அதில் இருக்குது. பட் நல்லா பண்ணணும். அதாவது தங்கலா மாதிரி கொடுத்தா தங்கிடுவாங்களான்னு பயம். தங்கலா மாதிரி கொடுத்தா சாமிங்க அங்கேயே தங்கிடுவாங்களா, நெரிசல் அதிகமாகிடும் பயம்.
ஓ!
அதனால் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாமல் அதை இருக்கிறது இருக்கிற மாதிரி வச்சு இவங்க வந்து நிற்காம கீழே போயிடணுன்ற மாதிரி ஒரு வியூவை வந்து அங்கே உருவாக்குறாங்க.
ஓ! ஒரு பக்கம் அந்த மாதிரி பண்றாங்க, இன்னொரு பக்கம் airport அதெல்லாம் வச்சுட்டு இன்னும் நிறைய நிறைய பேர் நிறைய பேர் வரணும் அப்படின்னு.
ஆ இல்லை, airport வச்சுட்டு நிறைய பேர் வரணும்னு எதிர்பார்த்தா கூட இயற்கையை இயற்கையை வந்து முடிச்சிடுறாங்க.
இங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும் முன்ன வந்து ரோடே எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து விடாது அப்படிம்பாங்க. முன்ன ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகும்போது என்ன ரோடு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமே, இதுக்கு எப்படி ஃபாரஸ்ட் ஒத்துக்கிறாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு?
அந்த இடம் தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி ஒத்துக்கிறாங்க அப்படின்னு. அதாவது நம்மளுக்கு எப்படின்னா திட்டம் தான் தீட்டியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். திட்டம் இந்த மாதிரி செஞ்சால் இந்த திட்டத்தில் இது இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த திட்ட அறிக்கை தான், அந்த திட்ட அறிக்கையில் தான் இது வந்திருக்கு.
சரி.
இதுக்கப்புறமா தான் இது வந்து நடைமுறைக்கு போவோம். பார்லிமெண்ட்டில் ஏதோ லைட்டாக பேச்சு, அதுக்கு உண்டான பதில் வந்திருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகல. ஏன்னா பசுமை தீர்ப்பாயத்தில் வந்து நம்ம பர்மிஷன் வாங்கணும், அது இல்லாமல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும், ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் பர்மிஷன் வாங்கணும், எல்லாரும் ஒப்பீனியன் வாங்கணும். இதுக்கு பெரிய வேலை இருக்குது.
ஏன்னா கேரளா மாதிரி இடங்கள்ல அவ்வளோ சீக்கிரம் மரங்கள்லாம் வெட்ட விட மாட்டாங்க மக்கள்.
இருந்தாலும் வெட்ட விட மாட்டாங்க. இதில் என்னன்னா இன்னொன்று பார்த்தா வாழ்வாதாரம் பாதிக்கிற இரநூத்தி முப்பத்தி ரெண்டு குடும்பங்கள், அப்புறப்படுத்துகின்ற அதாவது மாற்றம்கின்ற முந்நூற்றி பதினாலு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு குடும்பங்கள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணி பண்ணணுமா? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய விமான நிலையம் கட்டுறதுக்கு பதிலாக நான் என்ன ஜென்ரலாக சொல்கிறேன்னா ஒரு எலிபேடு வைக்கலாம். எலிபேடு வைக்கலாம். எலிபேடு வச்சு இப்போ நார்த் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான இடங்கள்லாம் பனிப்பொழிவு பொ பொழிகிற இடம், அந்த மாதிரி இடங்கள்லாம் அமர்நாத் அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தா எலிபேடு தான்.
ஆமாம்.
அங்கெல்லாம் வந்து airport கட்டணும்னு அவங்க இது பண்ணலை. அது எதுக்கு இந்த திட்டத்தில் இவ்வளோ பெருசாக கொண்டு வராங்கன்னு தெரியல
அந்த மலைப்பகுதிகளில் இப்போ பெரிய பெரிய பாதையில் போகும்போது ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரும். அங்கே மெடிக்கல் இருந்து நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. ஏன்னா ஏறும்போது ஒரு சில ஹார்ட் பேஷண்ட் அவங்க தெரியாது. இந்த ஏறும்போது தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியும். ரொம்ப தூரம் நடக்கும்போது தான் அந்த மூச்சிரைப்பெல்லாம் வரும். அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் நல்லபடியாக இருக்கா?
சார். உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் நல்லபடியாக இருக்குதான்னா ஒரு விஷயத்தை நல்லா சொல்லணும் சார். அந்த முக்குழி என்ற பகுதி தான் டி திக்கஸ்ட் ஃபாரஸ்ட் ஸ்டார்டிங்.
ம்.
முக்குழியிலே உங்களுக்கு மெடிக்கல் கேம்ப் ஒன்று போட்டிருக்காங்க. மெடிக்கல் கேம்ப் அங்கேயே இருக்குது. முக்குழியிலேயே லெஃப்ட் சைடில் ஒரு மெடிக்கல் கேம்ப் இருக்குது. பாதையில் நடந்து போகும்போது அடுத்தது பார்த்தா புதுச்சேரி தாவாலம்னு ஒரு இடம். அந்த கரிவிலாந்தோடு புதுச்சேரி தாவாலம்னு ஒரு இடம். அந்த புதுச்சேரி தாவாலத்தில் வந்து இந்த மகரம் மகர விளக்கு டைமில் இருக்கலாம். கரிமலை டாப்பில் கண்டிப்பாக ஒரு இது இருக்குது. அதாவது எப்படின்னா இந்த இடத்துலேருந்து அடுத்த இடம் போகிற வரைக்கும் அந்த இடைப்பட்ட இடங்கள்ல காடுகளில் தான் நம்ம போய் ஆகணும்.
ஆமாம்.
எதனா ஒரு சம்பவம் நடந்தால் ஒருத்தர் போய் மேலே போய் அங்கே சொன்ன உடனே ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு பிஃபோர் கரிமலை டாப்பில் பாதையில் போயிட்டு இருக்கோம். மணி ஒரு ஆறு ஆறரை இருக்கும், போயிட்டுருக்கோம். எனக்கு முன்னாடி ஒரு சாமி வராது, தள்ளாடி தள்ளாடி வராது. என்னடா இவர் முதுகு பின்னாடியெல்லாம் ஸ்வெட்டிங்கு, தள்ளாடி வராது. என்ன தள்ளாடி வராது? அவரோட ஒரே ஒரு பையன், அவருடைய பையன் வராது, தள்ளாடி வராது. என்னன்னு பார்க்கும்போது ஒரு ஸ்டேஜில் அப்படியே என் மேலே சாயிறாரு. மேலே சாயும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த இருமுடியெல்லாம் கீழே போட்டுறாரு, என் இருமுடி கீழே வந்தது என் மேலே சாயிறாரு. உடனே அவரை பிடிச்சி உட்கார வச்சுட்டு எங்கள் கூட வந்தவங்க அந்த மேலே போய் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க இறங்கி வந்து பார்க்குறாங்க. இறங்கி வந்து பார்க்கறதுக்குள்ளே அவருக்கு சிவியர் அட்டாக்கு. சொல்கிறது புரியுதுங்களா? அந்த மாதிரி நெருக்கத்தில் இருந்தால் நம்ம டக்குன்னு கூப்பிட்டுடலாம்.
ஆ. ஆ.
இன்டீரியர் ஃபாரஸ்ட்டில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம மெடிக்கல் இது கொடுக்க முடியாது. அந்தந்த இடங்கள்ல தான் கொடுக்க முடியும். அந்த விதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் கொடுக்க முடியும். அந்த இடத்துலேருந்து போகும்போது வழியில் யாருன்னா இந்த மாதிரி சுமை சுமக்கிறவங்க யாருன்னா வந்தாலோ, இல்லை ஃபாரஸ்ட்டு இவங்க வந்தாங்களா, ரேஞ்சர்ஸ் யாருன்னா வந்தாங்க, இறையருள் தான் ஐயப்பனை தவிர.
அங்க இந்த மாதிரி இறையருள் தான் காப்பாற்றும்.
அதான் சொன்னேனே, அவருடைய சன்னிதானம், அவருடைய ராஜாங்கம். அந்த இடத்துல அவரை தவிர நம்மளுக்கு சரணத்தை தவிர நம்மளுக்கு வேறு பாதுகாப்பு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அந்தந்த இடங்கள்ல அவங்கவுங்க அதை அதை வச்சுருக்காங்க. அதாவது சம்திங் எல்லா இடங்கள்லையும் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது பெரிய பாதையை பொறுத்தவரை.
இது எந்த அளவுக்கு ஒரு சிலிர்ப்பை கொடுக்கும் சார்? நான் பெரிய பாதையில் நான் போனதில்லை. பெரிய பாதையில் அந்த ஜேர்னின்றது எந்த அளவுக்கு ஒரு சிலிர்ப்பையும் ஒரு இதையும் கொடுக்கும்
சார்? அது ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம் சார். அது எப்படி சொல்கிறதுனா, எந்த அளவுக்கு சிலிர்ப்பை கொடுக்குன்றது இல்லை, அந்த சரணத்தினுடைய வலிமையே வலிமை தான். அதை பற்றி சொல்லணும்னா இப்போ நாட்களே பத்தாது. அந்த மாதிரி அவர் அவரோட அட்டாச் ஆகிறதுன்றது அவ்வளோ ஒன்றும் இல்லை சார்.
ம்.
நம்ம நடந்து போகும்போது பதினேழாம் தேதி ஒரு வாட்டி கார்த்திகை பதினேழாம் தேதி மலைக்கு போகிறோம் சார்.
ம்.
கரிவிலாந்தோட்டிலேருந்து ஃபாரஸ்ட் வந்து எங்களுக்கு ஏழு மணி வரைக்கும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த கார்த்திகை ஒன்றாந்தேதியை நாங்கள் பெரிய பாதையில் போகிறோம், ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சரி.
அப்போது ஃபாரஸ்ட் வந்து உள்ளே அலோவ் பண்ணாது. அப்போ கூட வந்து அந்த எலிஃபேண்ட்டு அவங்க ரேஞ்சர்ஸ் அவங்க கூட வராங்க.
சரி.
வரும்போது இது எனக்கு ரொம்ப மெய் சிலிர்த்த விஷயம், அதனால் நான் இங்கே சொல்லணும்.
சரி.
ரேஞ்சர்ஸ் கூட வராங்க. ரேஞ்சர்ஸ் கூட வரும்போது அந்த சைடில் இந்த சின்ன மிருகங்களை விரட்டுறதுக்கு அந்த சின்ன ஒரு பட்டாசு மாதிரி வச்சுருக்காங்க.
ஓ! சரி, சரி.
அதை போட்டோம்னா டப்புன்னு சவுண்டு வந்தால் அதுங்க விலகிடும்ன்ற மாதிரி சைடு பேக்கில் போட்டு வராங்க.
விலகிடும். ஓ! சரி, சரி. ஆ.
வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் வரும்பொழுது யானை இங்கே நிற்குது, தொலைவில் நிற்குது, இதை போடுறாங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி சரணம் விழிக்க சாமி, சரணம் விழிச்சிட்டு வா சாமி அப்படின்றா. சரணத்தை சொல்லு சாமி, சரணம் சொல்லாமல் மௌனமாக வராதிங்க, சரணத்தை சொல்லுங்க, சரணம் விழிச்சிட்டே வா சாமின்றாங்கன்னா, அப்போ வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறவங்க கூட அந்த sabarimala சரணம், அந்த பக்தி நிலை, அந்த நிலையோடு நீங்கள் வாங்க, என்னதான் நாங்கள் பாதுகாப்பு கொடுத்தாலும் அவரை தவிர வழி இல்லைன்றதை தான்.
அப்படின்ட்டு.
அது அது வந்து எனக்கு மெய் சிலுத்த ஒரு இடம்.
சரி.
அதுக்குமா நாங்கள் சரணம் கொடுக்க எல்லாம் பண்ண அந்த யானைகள் வந்து விலகி போகணுன்றதெல்லாம் இல்லை சார்.
யா.
அது மனசு வச்சதுன்னா நாலு மணி நேரம் கூட அதே இடத்துல நிற்கும். யானைகளுடைய தன்மை அதுதான். கூட்டமாக வந்ததுன்னா அதுங்க கூட்டத்தோடு போயிடும். கூட்டமாக வரலைன்னா அது கொஞ்சம் கஷ்டம். அது அதாவது இன்றைக்கி குடும்பத்தோடு வாழக்கூடியது யானைங்க மட்டும்தான்.
ம்.
இன்னொரு சம்பவம், ஒரு சம்பவம், சின்ன சம்பவம் என்னென்னா, நாங்கள் ரிட்டர்னில் வரோம். மணி வந்து இது நிலக்கல்லை தாண்டி, நிலக்கல்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஏழு கிலோமீட்டரில் வந்துன்னு இருக்கோம்.
சரி.
பைக்கில் பசங்க முன்னாடி போகிறாங்க, நாங்கள் பின்னாடி வரோம். ரிட்டர்னில் வரோம். வரும்போது ஒரு யானை கூட்டம் வந்து கிராஸ் ஆகுது.
கிராஸ் ஆகும்போது இந்த பைக்கில் வந்த ஆளுங்க அவங்களுக்கு தெரியாத ஹார்ன் அடிக்கிறாங்க. ஹார்ன் அடித்த உடனே அதுங்க போகுது, கிராஸ் ஆகி போகுது யானைங்க. ஹார்ன் அடித்த உடனே ஒரு காலாண்ட ஒரு குட்டி யானை ஒன்று போகுது, போயிட்டே இருக்குது. ஹார்ன் அடித்த உடனே ஒரு யானை மட்டும் டக்குன்னு திரும்பி எங்களை நோக்கி வருது. எங்களை நோக்கி வரும்போது அந்த குட்டி யானை பின்னாடி வந்தது பாருங்க. அந்த யானை வந்து அந்த நவுந்து வந்த உடனே இந்த பெரிய யானையை பார்த்துட்டு அது கொஞ்சம் முன்னாடி போச்சு பாருங்க. இது அட்டாக் பண்ண வரதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த குட்டி யானையை தும்பிக்கையில் அணைச்சிக்கிட்டு கூட்டத்தோடு அது வந்து நாங்கள் ஜஸ்ட்டு மிஸ்ஸு.
அந்த அந்த குட்டி யானையால் ஆமாம்
அந்த குட்டி யானையை பாஸ் ஆகலைன்னா, இந்த யானையை விட்டு ஒரு அடி பாஸ் ஆகலைன்னா இது அட்டாக் பண்ணியிருக்கும். எல்லா ரிவர்ஸ் கீர் போட்டு ரெடியாக காரில் தான் போகிறோம், ரிவர்ஸ் கீர் போட்டு உட்காந்துருக்கோம். அதனால் மிருகங்களுக்கு எந்த தொந்தரவு கொடுக்காமலும் நம்ம ஒரு பத்து நாள் போயிட்டு வந்துட்ட பிற்பாடு அந்த பத்து நாளுக்காக ஒரு பிளாஸ்டிக் கவருங்க, நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட்டுங்க, அது இது எல்லாம் அந்த இடங்களை ப ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துல தான் நம்ம போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே பட்டுன்னு ஒரு நாலு பேர் வந்து உட்காந்து டீயை போடுங்க நம்ம சாப்பிட்லான்னா நம்ம ஏற்றுப்போமா? பண்ண மாட்டோம். அவங்க இடங்களில் நம்ம போகிறோம். அதனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம சேஃப் பண்ணணுமோ அந்த அளவுக்கு சேஃப் பண்ணிட்டு வரணும். மனிதன் வந்து மனிதனாக இருக்கணும். மனிதன் வந்து அந்த இடத்துல வேறு மாதிரியாக மாறிடக்கூடாது, மிருகம் மாதிரி மாறிடக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து.
உங்கள் கருத்துக்கு சொந்தத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.